ஒரு ஏக்கரில் சிறுகீரை சாகுபடி செய்ய எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. ஒரு ஏக்கர் சிறுகீரை சாகுபடி செய்ய நமக்கு 20 நாள் ஆச்சு. 20வது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சிறுகீரையை நம்ம சேல் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் சிறுகீரை சாகுபடி செய்ய நமக்கு வந்து 20 கிலோ சிறுகீரை தேவைப்பட்டது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ இல்லைன்னா 15 கிலோ இறைப்பாங்க. ஆனால் நாம் அப்படி கிடையாது. ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ சிறுகீரை விதையை நம்ம இறைச்சோம். நம்ம 20 கிலோ சிறுகீரையை நம்ம எதுக்காக விதைக்கிறோம்னா, அதாவது அந்த சிறுகீரை விதை வாங்கும் போதே அதில் லேபிளில் போட்டிருப்பாங்க 90% இந்த சிறுகீரை முளைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இன்னும் 10% முளைக்காது. அப்படி பார்த்தா ஒரு ஏக்கரில் 2 கிலோ எப்படி பார்த்தாலும் முளைக்காது. அடுத்ததாக சிறுகீரை முளைச்சதும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் 1 கிலோ பார்த்தீங்கன்னா அங்கங்கே டேமேஜ் ஆகிடும். இதுக்கு அப்புறமாவும் பார்த்தீங்கன்னா இல்லை அதிகமாக வெயிலாலேயோ இல்லை அதிகமான மழையாலேயோ இந்த இயற்கையால் நமக்கு பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு 2 கிலோ சேதாரம் ஆகும். 20 கிலோ சிறுகீரையில் எப்படி பார்த்தாலும் ஒரு 5 கிலோ சிறுகீரை வேஸ்ட்டாக போயிடும். 15 கிலோ நம்ம தோட்டத்தில் இருந்தால் தான் சிறுகீரை வந்து ஒரே ஈவனாக ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வரும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருந்து கடைகளில் 10 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. 10 கிலோ ரெக்கமெண்ட் பண்ணால் அதில் வந்து 5 கிலோ வந்து வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி 5 கிலோ தான் இருக்கும். 5 கிலோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா இருக்கும். பார்த்தீங்கன்னா நடுவிலலாம் களையெல்லாம் இருக்கும். சரியாக சிறுகீரை க்ரோத் இருக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ இறங்க, 20 கிலோ இறைச்சா 5 கிலோ வேஸ்ட்டாக போகும். மீதி 15 கிலோ நம்ம தோட்டத்தில் இருந்தால் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நம்ம சிறுகீரையை எடுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ சிறுகீரை வாங்கணும். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நம்ம 350 ரூபாய்க்கு வாங்கணும். அப்படி பார்த்தா 7000 ரூபாய் நமக்கு விதைக்கு மட்டும் ஒரு ஏக்கருக்கு 7000 ரூபாய் ஆச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உரம் கொடுத்தோம். ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மூட்டை ஃபெர்டிலைசர் கொடுத்தோம். அதாவது ஃபேக்டமஸ் உரம் கொடுத்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3500 ரூபாய் ஆச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணோம். அதுக்கு ஸ்ப்ரேயிங் பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஸ்ப்ரே தான் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு நோய் தாக்கமும் இல்லாததால் சப்போஸ் இருந்தால் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்ப்ரே கூட வரும். நம்ம 2 ஸ்ப்ரேக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் ஆச்சு, அவ்வளோதான். அப்படி பார்த்தா ஃபெர்டிலைசர் ஒரு 3500, இது ஒரு 1500 பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 5000 ரூபாய் ஆச்சு. நமக்கு வந்து விதை ஒரு 7000 ரூபாய் ஆச்சு. எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு ஏக்கரில் சிறுகீரை சாகுபடி செய்ய நமக்கு வந்து ஒரு 12,000 ரூபாய் ஆச்சு. சிறுகீரை சாகுபடி பார்த்தீங்கன்னா நம்ம 20 நாளில் முடிச்சாகணும். 20 நாளில் சிறுகீரையை நம்ம சாகுபடி செஞ்சாதான் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். சில பேர் வந்து 1 மந்த் வரைக்கும் செய்வாங்க. அப்படி பார்த்தா அது வந்து இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும், சரியாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. அதனால தான் 1 மந்த் ஆகும். நம்ம வந்து 20 நாளில் சிறுகீரை சாகுபடியை கம்ப்ளீட்டாக முடிச்சிடணும். அப்போ தான் சிறுகீரை ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு ஏக்கர் சிறுகீரை சாகுபடி செய்ய நமக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் செலவு இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கலாம், நம்ம டிராக்டரில் உழவு பண்ணது அதெல்லாம் கணக்கு போடலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சிறுகீரை மட்டும் இல்லை, எந்த ஒரு விளைச்சலும் நம்ம பண்ணலைன்னா கூட நம்ம நிலத்தை வந்து உழவு பண்ணி நம்ம சுத்தமாக வச்சுருப்போம். அதனால தான் நம்ம வந்து உழவு பண்ணதை நம்ம கணக்கில் எடுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் சிறுகீரை சாகுபடி செய்ய நமக்கு வந்து 12,000 ரூபாய் இருக்குது. அதாவது இந்த சிறுகீரை சாகுபடி பார்த்தீங்கன்னா நம்ம 20 நாளில் முடிச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம ஒரு ஏக்கர் சிறுகீரையை நம்ம 70,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபமாக அப்படி பார்த்தா இல்லை, இது வந்து அதிக லாபமும் இல்லை, அதிக லாஸும் இல்லை. இது ஒரு ஆவரேஜான விலை. நம்மக்கிட்ட வந்து தோட்டத்தில் ஒரு கட்டு 7 ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா சிறுகீரை ஒரு கட்டு வந்து 10 ரூபா 15 ரூபா விற்றுருந்தா நம்ம இதே தோட்டத்தை 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நம்ம விற்றுருக்கலாம். இதுவே பரவாயில்ல. நம்ம 20 நாளில் சிறுகீரை சாகுபடி செஞ்சு 70,000 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்கோம். அப்படி பார்த்தா 12,000 ரூபாய் போக நமக்கு பார்த்தீங்கன்னா 58,000 ரூபாய் நமக்கு வந்து லாபம் கிடைச்சிருக்கு. இது நமக்கு 20 நாளில் கிடைச்ச ப்ராஃபிட். அதாவது லாஸ் ஆகாமல் விவசாயம் செய்யணும்னா இந்த கீரை விவசாயத்தை எல்லாருமே தேர்ந்தெடுங்க. அவ்வளோதான் நண்பா, இத்தோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த சிறுகீரை சாகுபடி பற்றின மொத்த தகவலையும் நான் பதிவு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.